தொடர்ந்து மூன்று படங்கள் ஹிட் பட இயக்குநர்களுடன் கைகோர்க்கும் தனுஷ். பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கோலிவுட்டின் முன்னணி நடிகர்களின் ஒருவராக இருப்பவர் தனுஷ். அண்ணன் செல்வராகவனிடம் சினிமா கற்றவர் இவர். துவக்கத்திலேயே மூன்று தொடர் ஹிட் படங்களை கொடுத்து ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவர். பல இயக்குநர்களின் படங்களிலும் நடித்து தன்னை மெருகேற்றிக் கொண்டார். குறிப்பாக வெற்றிமாறன் இயக்கத்தில் நடித்த படங்கள் தனுஷ் ஒரு முழு நடிகராக மாற்றியது. மேலும் தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழி படங்களிலும் நடித்து தனுஷ் ஒரு பேன் இந்தியா நடிகராக மாறியிருக்கிறார். இதுவரை மூன்று நேரடியான ஹிந்தி படங்களில் நடித்திருக்கிறார். இந்திய சினிமாவில் தனுஷ் ஒரு முக்கிய நடிகராக மாறியிருக்கிறார். சமீப காலமாகவே தனுஷின் படங்கள் தெலுங்கிலும் டப் செய்யப்பட்டு வெளியாகி வருகிறது. ஒரு பக்கம் இயக்குனராகவும் தனுஷ் கலக்கி வருகிறார். அவர் இயக்கி நடித்த ராயன் படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அதேபோல் அவரின் சகோதரி மகன் பவிஷை வைத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை இயக்கினார். அந்த படத்தின் பின் இட்லி கடை என்கிற படத்தை துவங்கினார். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்து மற்ற வேலைகள் நடைபெற்று வருகிறது. ஒரு பக்கம் நடிகராகவும் பிஸியாக இருக்கிறார் தனுஷ். சமீபத்தில் அவரின் நடிப்பில் வெளியான குபேரா படம் நூறு கோடி வசூலை பெற்றிருக்கிறது. இந்த படத்திற்காக தனுஷுக்கு தேசிய விருது கிடைக்கும் என சொல்கிறார்கள். இந்நிலையில் வேவ்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கும் மூன்று படங்களில் நடிக்கவிருக்கிறார் தனுஷ். போர்த்தொழில் படத்தை இயக்கிய விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் அடுத்து நடிக்கவிருக்கிறார். அடுத்து மாரி செல்வராஜன் இயக்கத்தில் ஒரு படம், வெற்றிமாறன் இயக்கத்தில் வடசென்னை ரெண்டு என கமிட்டாகியுள்ளார். இந்த மூன்று படங்களின் பட்ஜெட்டும் முன்னூத்தி ஐம்பது கோடியை தாண்டும் என்கிறார்கள். தாத்தா இறப்புக்கு முன் என்னிடம் கடைசியாக கேட்டது இதுதான். விக்ரம் பிரபு உருக்கம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சண்முக பிரியன் இயக்கத்தில் விக்ரம் பிரபு, சுஷ்மிதா பட் ஆகியோர் நடிப்பில் உருவாகி உள்ள படம் லவ் மேரேஜ். மீனாட்சி தினேஷ், அருள்ராஜ், ரமேஷ் திலக், முருகானந்தன், கஜராஜ், கோடாங்கி வடிவேலு, வெற்றியாளர் ராமச்சந்திரன், யாசர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். ஷான் ரோல்டன் இசையமைத்துள்ளார். இப்படம் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் பிஹைண்ட் வுட்ஸ் யூடியூப் சேனலில் மூத்த நடன இயக்குனர் கலா மாஸ்டருடன் நடந்த நேர்காணலில் விக்ரம் பிரபு பேசினார். அதில் திரையுலகத்தில் அறிமுகமானது எப்படி, தாத்தா சிவாஜியின் கடைசி காலம் மற்றும் தனது குடும்ப உறவுகள் குறித்து விரிவாக பேசியுள்ளார். நான் கும்மி படத்தில் நடித்தது அப்பாவுக்கே தெரியாது. நான் உதவி இயக்குனராக பணியாற்றி வரும்போது இயக்குனர் பிரபு சாலமன் அளித்த பேட்டியில் அவர் சொன்ன ஒன்லைன் கேட்டு இன்ஸ்பிரேஷன் ஆகி நானே நேரில் சென்று அவரை சந்தித்து பேசினேன். அதன் பிறகுதான் அப்பாவுக்கே நான் நடிக்க போனது தெரியும் என்றார். தொடர்ந்து அவர், எனது சிறு வயதில் நான் அப்பாவை விடவும் தாத்தாவுடன் தான் அதிக நேரம் இருந்துள்ளேன். தாத்தா என்னையும் அருகே வைத்துக்கொண்டு எப்போதும் ஹாலிவுட் ஆக்ஷன் படங்களை மட்டும்தான் பார்ப்பார். பள்ளி விட்டு வந்ததும் படம் பார்ப்பதுதான் தாத்தாவுக்கும் எனக்கும் பொழுதுபோக்கு. நான் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அமெரிக்காவில் கல்லூரி படிப்புக்கு சேர்ந்த போதுதான் தாத்தா இறந்தார். அப்போது அமெரிக்காவில் இருந்து இந்தியா வர முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகும். நான் வருவதற்குள் இறுதிச் சடங்கு முடிந்துவிடும் என்பதால் என்னால் வர முடியவில்லை. அந்த ஒரு வாரம் வாழ்க்கை எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தது. எனினும் தாத்தா இறப்பதற்கு முன்பாக அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபடி தொலைபேசி மூலம் என்னிடம் பேசினார். அப்போது அவர், என்னடா இன்னும் இந்தியனா இருக்கியா, பிளடி அமெரிக்கனா ஆயிட்டியா என்று கேட்டார். அதற்கு நீங்க பார்த்துதான் தாத்தா சொல்லணும் என கூறினேன். ஆனால் அடுத்த முறை அவரை நேரில் சந்திக்க வாய்ப்பு இல்லாமலே போய்விட்டது என்றார்.